Mahabharatam Sabha Parvam. Upaparva இரண்டு. லோகபால சபாக்கியான பருவம். தேவர்களின் சபைகளும் நாரத முனிவரின் அரசியல் போதனைகளும். இந்திரபிரஸ்தத்தின் புகழ்பெற்ற மயசபையில் Pandavas அமர்ந்திருந்தபோது அங்கே நாரத முனிவர் வருகை தந்தார். தர்மபுத்திரர் அவரை எதிர்கொண்டு வரவேற்று உயர்ந்த ஆசனத்தில் அமர வைத்தார். நாரதர் தர்மரிடம் ஒரு மன்னன் எப்படிச் செயல்பட வேண்டும் என்பது குறித்து மிக நுணுக்கமான கேள்விகளை கேட்டார். இதுவே நாரத நீதி என்று போற்றப்படுகிறது. அவர் கேட்டார், மன்னா, நீ தர்மம், பொருள், இன்பம் ஆகிய மூன்றையும் சமமாகப் பேணுகிறாயா? உனது படையில் உள்ள வீரர்களுக்கு சரியான நேரத்தில் சம்பளம் வழங்கப்படுகிறதா? விவசாயிகளும் வணிகர்களும் உனது ஆட்சியில் பாதுகாக்கப்படுகிறார்களா? ஒற்று அறிபவர்கள், வேவு பார்ப்பவர்கள் திறமையாகச் செயல்படுகிறார்களா? என பல அரசியல் நுணுக்கங்களை விளக்கினார். தர்மர் அடக்கத்துடன் பதில் அளித்தார். பின்னர் அவர் நாரதரிடம் ஒரு விசித்திரமான கேள்வியை கேட்டார். முனிவரே, நீங்கள் மூவுலகையும் சுற்றுபவர். இந்த மயசபையை விடச் சிறந்த சபையை நீங்கள் எங்கேனும் கண்டதுண்டா? என்று கேட்டார். நாரதர் புன்னகைத்துச் சொன்னார், மன்னா, நான் இந்திரன், யமன், வருணன், குபேரன் மற்றும் பிரம்மதேவனின் சபைகளைக் கண்டுள்ளேன். அவை ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விதமான அதிசயங்களைக் கொண்டவை. இந்திரன் சபையில் ஆயிரக்கணக்கான கண்கள் கொண்ட தேவர்கள் இருப்பார்கள். யமனின் சபையில் தர்மமே நிலைத்திருக்கும். வருணன் சபையில் நீர் தேவதைகள் இருப்பார்கள். பிரம்மதேவனின் சபையோ விவரிக்க முடியாத அளவு ஒளியும் ஞானமும் கொண்டது என்றார். மேலும் நாரதர் ஒரு முக்கியச் செய்தியை சொன்னார். தர்மபுத்திரா, நான் உனது தந்தை பாண்டுவை யமலோகத்தில் கண்டேன். அவர் உன்னிடம் ஒரு செய்தியை சொல்லச் சொன்னார். உனது தந்தை இப்போது மற்ற மன்னர்களை விட உயர்ந்த நிலையை அடைய விரும்புகிறார். அதற்கு நீர் ராஜசூய யாகத்தை செய்ய வேண்டும். அப்படிச் செய்தால் உனது முன்னோர்கள் அனைவரும் மேலுலகில் மிகுந்த புகழடைவார்கள் என்றார். இந்தச் செய்தி தர்மரின் மனதில் ஒரு மாபெரும் எண்ணத்தை விதையிட்டது. ராஜசூய யாகம் என்பது ஒரு சக்கரவர்த்தியால் மட்டுமே செய்யக்கூடியது. ஆனால் அதைச் செய்வதற்கு உலகிலுள்ள அனைத்து மன்னர்களையும் வெல்ல வேண்டும். இது ஒரு மாபெரும் சவாலாகத் தெரிந்தது. அடுத்த உபபருவத்தில் ராஜசூயாரம்ப பருவம் மற்றும் யாகத்திற்கான ஆயத்தங்கள் பற்றி விரிவாக காண்போம்.